நற்பாதையை காட்டுகிறாள். நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து சொல்கிறேங்க, நமக்கு ரெண்டு கன்று போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ஒரு கன்று போகணுங்கிற அந்த எண்ணம் தான் தீய சக்தியின் வழியில் போகக்கூடியவர்களுடைய பாதையாக இருக்கிறது. நீங்கள் ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை துன்புறுத்தவே அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வளர்ச்சி பாதையில் சென்று இன்னும் நீங்கள் முன்னேறி போகும் பொழுது நீங்கள் யாரையெல்லாம் பார்க்கக்கூடாது, யாரெல்லாம் பகைவர்களாக நினைத்தீர்கள் என்றோ அவர்கள் கண்ணுக்கே தெரியாத தூரத்திற்கு போய்விடுவார்கள். ஏனென்றால் நேர்மறையாக எண்ணக்கூடிய எண்ணங்களும் உழைக்கக்கூடிய உழைப்பும் தெய்வத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் உங்களை உயர்த்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஆரோக்கியம், பொருளாதாரம், கல்வி, அறிவு, ஆன்றோர் சான்றோர், சமூகத்தின் அந்தஸ்து, பதவி, பதவியில் கிடைக்கக்கூடிய அத்தனை நல் விஷயங்களையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக படிப்படியாக உயர்ந்து வானளாவிய உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் பொழுது இவர்களெல்லாம் கண்ணுக்கு தெரியாத கடுகை விட மிக சிரித்து போகக்கூடிய மனிதர்களாக ஆகிவிடுவார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் அப்படி ஒரு மனிதர்கள் நம்மளை சுற்றி இருந்தாங்களா அப்படிங்கிறதே உங்களுக்கு நினைவில் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் தெய்வம் உங்களை அவ்வளவு உயரத்தில் கொண்டு போய் வைத்து உங்களை அழகு பார்க்கக்கூடிய சக்தி தெய்வ சக்திகிட்டத்தான் இருக்கிறது. அதனால் எந்த காரியத்திற்கும் தெய்வ சக்தியை மட்டும் அணுகுங்கள். தீய சக்தியின் பக்கம் போக போகவே போகாதீங்க. அது எப்பொழுதும் துடைத்தெறிந்து முடியாத ஒரு கரையை உங்கள் மேல் படிய வைத்துவிடும். முதுகில்.